ROHIT சொல்றத கேள், இல்ல வெளியேறு. HARTIK PANDIYAவுக்கு MUMBAI MI warning. I P L இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் முப்பத்தி மூன்றாவது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது. முல்லன்பூரில் நடந்த போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் மும்பை அணி ஆறு புள்ளிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் முன்னேற்றம் கண்டுள்ளது. அதே நேரத்தில் பஞ்சாப் அணி நான்கு புள்ளிகளை மட்டுமே பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி ஆறு புள்ளிகள் மற்றும் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி நூற்று முப்பத்தி மூன்று என்ற ரன் ரேட்டுடன் ஏழாவது இடத்திற்கு வந்துள்ளது. போட்டியில் தோல்வியடைந்த பஞ்சாப் கிங்ஸ் அணி நான்கு புள்ளிகளுடன் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று என்ற நிகர ரன் ரேட்டுடன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. அதன் பிறகு களமிறங்கிய பஞ்சாப் அணி நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கியது. மும்பை அணி பவுலர்கள் பும்ரா மற்றும் கோட்ஸியின் பந்துகளில் பஞ்சாப் அணி பேட்ஸ்மேன்கள் தடுமாறினார்கள். பஞ்சாப் அணியில் முதலில் களமிறங்கிய நான்கு பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து அவுட் ஆகி வெளியேறினார்கள். அதாவது கேப்டன் சாம் கரன் ஆறு ரன்களும், ரிலி ரோசவ் ஒரு ரன்னும், லியாம் ஒரு ரன்னும் எடுத்து வெளியேறினார்கள். அதேபோல் பிரப்சிம்ரன் சிங் டக் அவுட் ஆகினார். ஆட்டம் மும்பை அணி பக்கம் திரும்புகிறது என்று எண்ணிய நேரத்தில் பஞ்சாப் அணியில் சஷாங்க் சிங் மற்றும் அசுதோஷ் சர்மா போட்டியை பஞ்சாப் அணி பக்கம் திரும்பினார்கள். சஷாங்க் இருபத்தி ஐந்து பந்துகளில் நாற்பத்தி ஓரு ரன்களும், அசுதோஷ் இருபத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தி ஓரு ரன்களும் எடுத்து வெளியேறினார்கள். பஞ்சாப் அணி வெற்றியை நோக்கி நகர்கையில் மும்பை அணியின் பவுலர்கள் சிறப்பாக செயல்பட்டு விக்கெட்டுகளை எடுத்தார்கள். இதனால் பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் மும்பை அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்று ஆட்டத்தை கைப்பற்றியது. குறிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றதற்கு ரோஹித் சர்மா தான் காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், கடைசி ஓவரில் ஆகாஷ் மத்வால் பந்து வீச வரும்பொழுது ரோஹித் சர்மா ஃபீல்டிங்கை செட் செய்தார். அதனைத் தொடர்ந்து கடைசி விக்கெட் அடுத்த பாலிலேயே எடுக்கப்பட்டது. மும்பையும் வெற்றி பெற்றது. இதனால் இந்த வெற்றியை ரோஹித் சர்மாவால் கிடைத்தது என்றும் ஹர்திக் பாண்டியா ரோஹித்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என பலரும் அட்வைஸ் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் பஞ்சாப் அணியுடன் மும்பை அணி மோதுவதற்கு முன்பே ரோஹித் சர்மாவை அழைத்து மும்பை அணி நிர்வாகம் சமீபத்தில் மும்பை அணி தொடர் தோல்வி குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளது. அப்போது கேப்டன் ஹர்திக் பாண்டியா சொல்றதுதான் நாங்க செய்கிறோம், அவர் எங்களிடம் எதுவும் ஆலோசிப்பது இல்லை என ரோஹித் தெரிவித்துள்ளார். இதற்கு மும்பை அணி நிர்வாகம், சரி, நீங்க பஞ்சாப் அணியுடன் மோதும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்கள், நீங்கள் சொல்வதை அனைத்து வீரர்களும் கேட்பார்கள், நாங்க ஹர்திக் பாண்டியாவிடம் பேசுகிறோம் என ரோஹித் சர்மாவுக்கு அதிகாரம் கொடுத்துள்ளது மும்பை அணி நிர்வாகம். இதனைத் தொடர்ந்து மும்பை அணி நிர்வாகம் ரோஹித் சர்மாவிடம் பேசிய போது ரோஹித் சர்மா சொல்வதை கேட்க நான் எதற்கு கேப்டன் என ஆர்குமெண்ட் செய்துள்ளார். அதற்கு ரோஹித் சொல்வதை கேள், இல்லை மும்பை அணியை விட்டு வெளியேறு என ஹர்திக் பாண்டியாவை மும்பை அணி எச்சரித்ததாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.